மறுபடியும் இடையில் 2 நாட்கள் வீடியோ போட முடியாமல் போய்விட்டது. கவலை தோய்ந்த முகங்கள் முன்னால் இருந்தாலும் கட்சி அலுவல்கள் அவ்வப்போது பின்னால் அழைத்து பல இன்னல்களை கொடுப்பதால் தான் இந்த அவல நிலை. என்ன பண்றது, சலங்கை கட்டி ஆடுறது தான் நம்மளோட தொழிலா இருந்தாலும் அப்பப்ப இலங்கைக்கும் போய் தொலைய வேண்டியதா இருக்குது. என்ன பண்றது, ஐ மீன் பர்சனல் வேலைகளையும் பார்த்து தொலைய வேண்டியதா இருக்குது. என்ன பண்றது? எனிவே இனிமே இலங்கைக்கு போறனோ இல்லையோ சலங்கை கட்டி ஆடுறதுல எந்த தொய்வும் இருக்காது. ஐ மீன் வீடியோ வெளிவர்றதுல இனிமே எந்த தடங்களும் இருக்காதுங்கிறத ஒரு உறுதிமொழியா சொல்லிக்கிட்டு வந்த வேலையை பார்க்குறேன். இன்னைக்கு 2 மேட்டர்கள் இருக்குது. ஒன்று, நம்ம வானதி அக்கா வரட்டி தட்டின கதை. இன்னொன்று, சாதி ஆதரவு போராளி ஆணவ கொலை ஆதரவாளர் நடிகர் ரஞ்சித் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள போயிருக்கிறாரு. இரும்படிக்கிற இடத்துல எரும மாட்டுக்கு என்ன வேலைங்கிற மாதிரி இவர் எதுக்கு அங்க போனாருன்னு தெரியல. இவர் அதுக்குள்ள போன அந்த மேட்டருக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி வானதி அக்கா வரட்டி தட்டின கதையை பார்த்துட்டு போயிடுவான். குலத்தொழிலுக்கு ஆதரவா பேசி வானதி அக்கா வாயிலேயே மிதி வாங்கினதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதாவது விஸ்வகர்மான்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட சில சாதிக்காரங்களை மோடிஜி பெரிய அளவுக்கு முன்னேற்ற போறாரு. அவங்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய்களை மோடிஜி கடனா கொடுத்து அவங்களையெல்லாம் வான் உயர அவங்களோட வாழ்க்கை தரத்தை வானத்தை விட உயரமா உயர்த்துறதுக்காக மோடிஜி ஒரு பக்கம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா அதுக்கு தமிழ்நாடு அரசு முட்டுக்கட்டை போடுது. அந்த திட்டத்தை தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டுக்குள்ள அனுமதிக்க மறுக்குது. இந்த அநியாயத்தை யாருமே தட்டி கேட்க மாட்டீங்களா அப்படின்னு அந்த விஸ்வகர்மா ஜாதியினர்னு சொல்லப்படுற அந்த சில ஜாதிக்காரங்க மத்தியிலேயே வானதி அக்கா ஒரு மாதிரி ஒப்பாரி வைக்க, ஆமாமா மோடிஜி நாட்டில் இருக்கிற மற்ற சாதிக்காரங்க எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட கோடீஸ்வரங்களா ஆக்கிட்டாரு, அப்படியே கோடி கோடியா ரூபாய்களை அள்ளி கொடுத்துட்டாரு. இன்னும் அந்த விஸ்வகர்மா சாதிக்காரங்க மட்டும்தான் பாக்கி, அவங்கள முன்னேற்றிட்டீங்கன்னா அப்புறம் மொத்த நாடும் அப்படியே மேலே போனதா அர்த்தமாயிரும், அப்படிதானே வானதி மேடம் அப்படின்னு நம்ம ஆளுக வானதியோட வாயிலேயே மென்மையா ரொம்ப மென்மையா ஒரு மிதி மிதிச்சு அந்த அம்மாவுக்கு உண்மையை புரிய வைக்க முயற்சி பண்ணதெல்லாம் 4-5 நாளா நடந்துகிட்டு தான் இருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலா இந்த விஸ்வகர்மாங்கிறது குலத்தொழிலை ஊக்குவிக்கிற, முடிஞ்ச வரைக்கும் அந்த குறிப்பிட்ட சில சாதிக்காரங்களை குலத்தொழிலுக்குள்ள தள்ளி அவங்க குடியை கெடுக்கிற ஒரு திட்டம் தான். அதுல எல்லாம் யாருக்கும் எந்த சந்தேகமும் தேவையில்ல. இதை பத்தி நம்ம ஆளுங்க ஏகப்பட்ட தடவை நிறைய பேர் ஆல்ரெடி பேசிட்டாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதுல நான் சொல்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் இருக்குது, அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதாவது இந்த பாராளுமன்ற தேர்தல் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி, அதாவது 2024 பிப்ரவரி மார்ச் வாக்குல பிஜேபி சங்கி கும்பல் எங்கூர் பக்கமெல்லாம் ஒரு வேலை பார்த்தது. அதாவது ஒரு போஸ்டர் அடிச்சு ஒட்டிச்சு, இந்த குறிப்பிட்ட சில வேலைகளோட பேரை போட்டு இந்த வேலை செய்யற சாதிக்காரங்களுக்கெல்லாம் மோடிஜி லட்சக்கணக்கில் காசு கொடுக்குறாரு, ஸோ கடன் வேணும்னு விருப்பப்படுறவங்கெல்லாம் நாளைக்கு காலையில, அதாவது உங்களுக்கு உண்டான லோன் ப்ராசஸை பண்றோம், உங்களுக்கு கடன் கிடைக்கிறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்றோம் அப்படின்னு பெரிய அளவுக்கு போஸ்ட் அடிச்சு ஒட்டினாங்க. அதை நம்பி அவங்க சொன்ன டேட்டுக்கு அந்த இடத்துக்கும் நம்ம ஆளுகெல்லாம் போனாங்க. அதாவது அந்த விஸ்வகர்மா ஜாதிக்காரங்கெல்லாம் போனாங்க. அங்கே சங்கி கும்பல் உக்காந்துருந்தது. அவங்ககிட்ட டீட்டெயில் எல்லாம் வாங்கிச்சு ஒரு அப்ளிகேஷன் மாதிரியான ஒரு ஐட்டத்தை கொடுத்து இதில் உங்கள் டீட்டெயில் எல்லாம் ஃபில் பண்ணி கொடுங்க, நாளைக்கு கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து கால் வரும், இந்த அப்ளிகேஷனை நாங்கள் அங்கே ஃபார்வர்ட் பண்ண போகிறோம், ஃபர்தராக கலெக்டர் ஆஃபீஸிலிருந்து உங்களுக்கு கூடுவாங்க, லோன் ப்ராசஸ் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி மண்டையை கழுவி அவங்கக்கிட்ட டீட்டெயில் எல்லாம் வாங்கிக்கிட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. மேட்ரு அது இல்லை. அதுக்கப்புறமா அவங்க அந்த லோனை எல்லாம் அப்ளை பண்ணாங்கல்ல, அவங்கெல்லாம் ஒரு குரூப்பாக உக்காந்துக்கிட்டு பேசுனாங்க பாருங்க. என் காது கூடவே அந்த பேச்செல்லாம் இருந்தது. அதை கேட்கறதுக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருந்தது. அதாவது அந்த குரூப்பாக உட்காந்துக்கிட்டு அவங்க என்ன பேசுனாங்கன்னா, அவங்களுக்குள்ள நடந்த அந்த கான்வர்சேஷனுங்கிறது இப்படித்தான் இருந்தது. அதே எப்படியாவது இந்த லோனை கொடுத்தான்னா பரவாயில்ல, வாங்கிட்டு ஏமாத்திரலாம். அது எப்படி கடன் வாங்கினா கட்டி தானே ஆகணும், எப்படி ஏமாத்துறது? கவர்மெண்ட் கொடுக்குற கடன் தான்ப்பா, என்னப்பா 4 தடவை வசூலுக்கு வருவான், வரும்போது ஒரு 1000 2000 கொடுத்து விட்டா முடிஞ்சு போச்சு. அதிகபட்சமாக ஒரு 10 தடவை வருவான், அதுக்கப்புறம் அடங்கிக்குவான், அவ்வளவுதான், லோனை ஏமாத்திட்டு போயிடலாம். 2-3 லட்சம் லோன் கொடுக்குறதா சொல்றாங்க. மொதல் 1 லட்சத்தை கரெக்டாக கட்டிட்டோம்னா அடுத்த 2 லட்சத்தை வாங்கிட்டு முழுசா ஏமாத்திரலாம். என்னத்தை போய் கவர்மெண்ட்ல கடன் வாங்கினா கட்டி தான் ஆகணுமா? முடிஞ்ச வரைக்கும் கட்டாம ஏமாத்த முயற்சி பண்ணுவான், முடியலன்னா சவர இழுத்து ரொம்ப லேட்டாக அதை கட்டுவான். எப்படி இருந்தாலும் நமக்கு அது பெனிஃபிட் தானே. ஸோ இந்த லோனை நமக்கு எப்படியாவது கொடுத்தான்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப டீட்டெயிலாக இந்த லோன் வந்தால் எப்படி கட்டாமல் ஏமாத்துறதுங்கிறத பற்றி அவங்க தெளிவாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, அவன் இவங்க குடியை கெடுக்கிறதுக்காக இந்த ஸ்கீமை கொண்டு வர்றான். இவங்களோட புள்ள குட்டிகளையெல்லாம் குலத்தொழிலுக்குள்ள தள்ளி முடிஞ்ச வரைக்கும் வெளி வேலைகளுக்கு அவங்க வராத மாதிரி பார்த்துக்கிறதுக்கு உண்டான அந்த ஐடியா தான் இந்த விஸ்வகர்மா திட்டம்ங்கிறது. ஆனால் இவங்கெல்லாம் அவங்களுக்கு மேலே அட்வான்ஸாக இருக்கிறாங்க. நீ யாருங்கிறத நீ காட்டிட்ட, நாங்க யாருங்கிறத நீ பார்க்கணும்ல, நீ காசை மட்டும் குடுறா மகனே, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு அவங்க வேற லெவல்ல திங்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த அமைதி படையில பெரிய சத்யராஜ் சின்ன சத்யராஜ் கிட்ட சொல்லுவாரு, நான் அவளை ஏமாத்தலாம்னு பார்த்தா, அதாவது சின்ன சத்யராஜோட அம்மா தாயம்மா அவ என்ன ஏமாத்திட்டா அப்படிம்பாரு. அந்த மாதிரி அவங்க இவங்க கூடிய கெடுக்க முயற்சி பண்ணா இவங்க அவங்களுக்கு வேற மாதிரி படம் காட்டுறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலா இதெல்லாம் நல்ல விஷயம்தான். அவங்க கொடுக்கறதா சொல்ற அந்த 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கடன் காசுக்காகவெல்லாம் தங்களோட புள்ள குட்டிகளை காலேஜுக்கு அனுப்பி படிக்க வைக்காமலோ, இல்லை வேற வேலைகளுக்கு அனுப்பாமலோ, இல்லை வேற தொழில் எதுவும் செய்யாமலோ இருக்கிறதுக்கெல்லாம் இவங்க தயார் கிடையாது. கவர்மெண்ட்ல கடன் கொடுக்குறான், ஆமா என் பையனும் அந்த தொழில் தான் பண்ண போறான்னு சொல்லி அந்த காசை வாங்கிக்கிட்டு இவங்கெல்லாம் ஏமாத்துறதுக்கு தயாராயிட்டாங்க. ஒரு மாதிரி சங்கி கும்பலுக்கு, அதாவது பார்ப்பன காவி சங்கி கும்பலுக்கு சரியான செருப்படிங்கிறது இதுதான். அதனால இந்த விஸ்வகர்மா திட்டத்தை பத்தி எல்லாம் பெரிய அளவுக்கு பயப்பட தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். கவர்மெண்ட்ல காசு கடனா கொடுக்குறானா வாங்கிக்கலாம், நம்ம புள்ள குட்டிங்க படிக்கிறதையும் வேற வேலைக்கு வேற தொழில் பண்றதையெல்லாம் எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாதுங்கிறதுல எல்லாம் அவங்க ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. ஸோ நாளைக்கே மத்திய அரசுடைய நெருக்கடிக்கு பணிஞ்சு தமிழ்நாட்டில் இந்த திட்டத்தை அமல்படுத்த தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுத்தாலும் நாம இதை பத்தி பெருசா அலட்டிக்க தேவையில்ல. ஏன்னா நம்ம ஆளுங்க ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. ஆக்சுவலா இது இந்த திட்டத்தோட மாஸ்டர் மைண்டான RSS பார்ப்பன கும்பலுக்கும் புரிஞ்சிருக்குது. இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தெல்லாம் அவங்கள திரும்ப குலத்தொழிலுக்குள்ள தள்ளி அப்படியே ஜாதிய கட்டமைப்பை ஸ்ட்ரென்தன்லாம் ஆக்கிட முடியாது, அவங்க படிக்கிறத தடுக்க முடியாதுங்கிறதெல்லாம் அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்குது. இருந்தாலும் பலித்த வரைதான பார்ப்பனியா, ட்ரை பண்ணி பார்ப்போம், முடிஞ்ச வரைக்கும் குடியை கெடுப்போம் அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட்ல தான் அவங்க செயல்படுறாங்க. இதுல இருக்கிற இன்னொரு பெரிய அயோக்கியத்தனம் என்னன்னா, இந்த விஸ்வகர்மா திட்டத்துக்கு சங்கிகள் கொடுக்கிற அந்த முட்டு தான். அதாவது ஏன்டா இப்படி ஒரு குடியை கெடுக்கிற திட்டத்தை கொண்டு வர்றீங்க, உண்மையிலேயே உங்களுக்கு இந்திய கைவினை பொருட்கள் மேல பெரிய அக்கறைன்னா அதை யார் செஞ்சாலும் நாங்கள் லோன் கொடுப்போம், அந்த குறிப்பிட்ட சில தொழில்களை யார் வேணும்னாலும் செய்யுங்க, அதை செய்யறவங்களுக்கு நாங்கள் லோன் கொடுப்போம், அதை பெரிய அளவுக்கு மார்க்கெட் பண்றதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாதான் உண்மையிலேயே அந்த தொழிலை வளர்த்தெடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்பன் செய்யறத மகன் செய்யணும்னு சொன்னா அது குலத்தொழிலுக்குள்ள அவங்க தள்ளுற முயற்சி தானே அப்படின்னு கேட்டா அதுக்கு சங்கிகள் என்ன சொல்றானுங்கன்னா, அதே ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா வழி வழியா பரம்பரை பரம்பரையா ஒரு வேலையை ஒரு குறிப்பிட்ட குடும்பமோ ஒரு குறிப்பிட்ட சமூகமோ செய்யும் போதுதான் அந்த தொழிலில் அவங்க பெரிய அளவுக்கு புலமை பெறுவாங்க, அதுதான் நாட்டுக்கு நமக்கு அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது அப்படின்னு சங்கி கும்பல் ஒரு மாதிரி முரட்டுத்தனமா முட்டுது. இதுக்கெல்லாம் எதுல சிரிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அறிவுன்னு இத்தினூண்டு இருக்கிற எவனாவது இப்படி பேசுவானா? பரம்பரை பரம்பரையா ஒருத்தன் ஒரு தொழிலை பண்ணாதான் அவனுக்கு அதுல நாலேஜ் வரும், அவன் ஸ்கில்டு பர்சனா அதுல மாறுவாங்கிறதுக்கெல்லாம் ஏதாவது ஆதாரம் இருக்குதா? உலகத்துல அப்படி எங்கேயாவது ஆதாரம் இருக்குதான்னு நான் கேட்கிறேன். இப்போ சைனா தான் செல்போன் தயாரிப்புல பெரிய அளவுக்கு டாமினேட் பண்ணுது. இன்னைக்கு உலகத்துல புழக்கத்தில் இருக்கிற அத்தனை செல்போன்களுமே ஆல்மோஸ்ட் மேட் இன் சைனா தான். கம்பெனிகளே ஆல்மோஸ்ட் சைனீஸ் கம்பெனிகள் தான். சாம்சங், எல்ஜி இதெல்லாம் கொரியன் கம்பெனி, அப்புறம் அமெரிக்காவில் ஆப்பிள், அந்த கூகுள் பிக்சல், இது மட்டும்தான் ஓவர்சீஸ் கம்பெனியை தவிர ஆல்மோஸ்ட் நம்ம ஊர்ல மட்டும் இல்லை, உலக அளவில் புழக்கத்தில் இருக்கிற அத்தனை செல்போனுமே சைனீஸ் கம்பெனிகள் தான், சைனா மேடு தான். அந்த சைனா செல்போன் தயாரிக்கிறவனெல்லாம் என்ன பரம்பரை பரம்பரையா செல்போன் தயாரிச்சுக்கிட்டு இருந்தவனா? செல்போன் வந்தே 20-25 வருஷம் தான் ஆகுது. அது இன்னைக்கு சைனாவில் செல்போன் தயாரிக்கிற அந்த ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவனா இருக்கட்டும், இல்லை அந்த ஃபேக்ட்ரியை ஓன் பண்ணுறவங்க, அதில் பெரிய அளவுக்கு டெக்னிக்கலாக கான்ட்ரிபியூட் பண்ணுறவங்க யாராக வேணும்னாலும் இருக்கட்டும், அவங்க முன்னோர்களுக்கு அவங்க அப்பாக்களுக்கு செல்போனுனா என்னன்னே தெரியாது. அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் பரம்பரை பரம்பரையாக அவன் அந்த தொழிலை பண்ணி தான் சைனாக்காரன் இன்னைக்கு உலகம் முழுக்க செல்போன் தயாரிக்கிறதுல பெரிய அளவுக்கு டாமினேட் பண்ணுறானா. அவன் ஏர்லியரா கணிக்கிறான். செல்போன்னு ஒரு விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது, இனிமே ஆல்மோஸ்ட் அத்தனை பேர்த்தோட கையிலையும் இது இருக்க தான் போகுது, இது நீண்ட நெடுங்காலத்துக்கு மனிதனுடைய ஒரு முக்கியமான தேவையா இருக்க போகுதுங்கிறத அவன் ஏர்லியராகவே கணிக்கிறான். ஸோ செல்போன் தயாரிப்புக்கு உண்டான அத்தனை வேலையும் அவன் ஏர்லியரா பார்க்குறான். அதுக்குண்டான ரா மெட்டீரியல்லாம் எங்க இருக்குது, அதை என்னென்ன லாபி பண்ணி எந்தெந்த நாடுகள்ல இருந்து சைனாக்குள்ள சிம்பிளா கொண்டு வர முடியும், உள்ளூர்ல சைனால செல்போன் தயாரிக்கணும்னா என்னென்ன ஃபெசிலிட்டிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும், மக்களை அதுக்கு ஏற்ற மாதிரி எந்த மாதிரி தயார் பண்ணணும் அப்படின்னு அதுக்குண்டான வேலைகள் அத்தனையும் அரசு பார்க்குது. அதுக்கேற்ற மாதிரி மக்களும் தயாராகிறாங்க. யார் வேணும்னாலும் செல்போன் தயாரிக்கலாம், யார் வேணும்னாலும் செல்போன் தயாரிப்புல கான்ட்ரிபியூட் பண்ணலாம்ங்கிற அந்த நிலைமையை சைனாக்காரன் உருவாக்கி கொடுக்குறான். அது ப்ராப்பராக பக்காவாக ஒர்க் அவுட் ஆகுது. அவன் பெரிய அளவுக்கு டாமினேட் பண்றான். இந்த குருட்டு கூந்தலானுங்க மாதிரியே வழி வழியா பரம்பரை பரம்பரையா குடும்ப குடும்பமா எதையாவது பண்ணுனா தான் அவன் முன்னேற முடியும்னு அவன் கிறுக்குத்தனமாலாம் பேசல. வெறும் செல்போன் தயாரிப்புல மட்டும் இல்ல, இன்னைக்கு தேதிக்கு சைனா தான் உலகத்தின் உற்பத்தி மையம். ஆல்மோஸ்ட் அத்தனை பொருட்களும் சைனால இருந்து தான் வருது. இந்த பொருட்கள்ல முக்காவாசி பொருட்கள் இப்போ கடந்த 10-20 வருஷங்கள்ல கண்டுபிடிக்கப்பட்டதுதான். இதை தயாரிக்கிறதுல எந்த சீனாக்காரனுக்கும் முன் அனுபவம் எல்லாம் கிடையாது. அவன் இப்போ உலகத்துல எதுக்கு மார்க்கெட் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிறான். அதை எவ்வளவு குயிக்கா ரெடி பண்ண முடியும்னு அதை யோசிச்சு அதை இம்ப்ளிமெண்ட் பண்றான். பக்காவா அவன் பெரிய அளவுக்கு உலக அளவுல டாமினேட் பண்றான். இந்த குருட்டு கூந்தலானுங்க பரம்பரை பரம்பரையா வம்சம் வம்சமா 1000 வருஷமா அந்த தொழிலை செஞ்சாதான் அவன் பெரிய அளவுக்கு அறிவு பெறுவான்னு பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. இதெல்லாம் யாரு குடிய கெடுக்கிற வேலை? இன்ஃபேக்ட் இந்தியாவில் இப்போ யார் வேணும்னாலும் எதை வேணும்னாலும் செய்யலாம், யார் வேணும்னாலும் எந்த தொழிலை வேணும்னாலும் செய்யலாம்னு ஓரளவுக்கு நிலைமை இருக்கிறதால தான் நம்ம ஆளுங்க இப்போ ஓரளவுக்கு ப்ரொடக்ஷன்ல எல்லாம் டாமினேட் பண்றாங்க. சர்வீஸ்ல சொல்லவே வேண்டாம். சர்வீஸ் செக்டர்ல நம்ம ஆளுங்க பெரிய அளவுக்கு டாமினேட் பண்றதுக்கே யார் வேணும்னாலும் என்ன வேணும்னாலும் ஆகலாம்ங்கிற அந்த நிலைமை தான் காரணம். குலத்தொழில இருந்து தான் சர்வீஸ் செக்டர்களுக்கு உண்டான ஆள்லாம் உருவாகணும்னா அப்புறம் அது உருப்படி இல்லாம தான் போக, விளங்கவே விளங்காத. இதை ஆதரிக்கிறவன் ஒன்று அறிவு கட்ட கூமட்டையா இருப்பான், இல்லைன்னா அடுத்தவங்க குடியை கெடுக்கிற ஒரு கொடூரமான ஆளா இருப்பான். அவ்வளவுதான். மற்றபடி குலத்தொழிலின் பெருமையை பத்தி வானதி மேடம் ரொம்ப பேசுறாங்க. ஆக்சுவலா பெருமைக்குரிய அந்த குலத்தொழிலை வானதி அக்கா செஞ்சிருந்தா இந்நேரத்துக்கு வானதி அக்கா வரட்டி தான் தட்டிக்கிட்டு இருந்திருக்கணும். அந்த பக்கம் அண்ணாமலை ஆட்டு புழுக்க தான் அள்ளிக்கிட்டு இருந்திருக்கணும். அண்ணன் எடப்பாடியார் எருவு மாடு தான் மேய்ச்சிக்கிட்டு இருந்திருக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேடம் நிதியமைச்சராலாம் ஆயிருக்க முடியாது. இந்தியாஸ் மோஸ்ட் பவர்ஃபுல் உமனாலாம் அந்த அம்மா மாறி இருக்க முடியாது. தன்னோட கணவருக்கு நீர்மோர் போட்டு கொடுத்துண்டு சாஷ்டாங்கமா அவா காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிண்டு அவளையே சேவிச்சுண்டு ஓரமா தலையை இழுத்து போத்திக்கிட்டு அடக்க ஒடுக்கமா ஒரு ஓரமா நின்றுகிட்டு இருந்திருக்கலாமே தவிர மோஸ்ட் பவர்ஃபுல் உமன் ஆஃப் இந்தியான்லாம் அந்த அம்மா மாறி இருக்க முடியாது. இதையெல்லாம் வானதி மேடம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு அப்பாவி சங்கிகளுக்கு வகுப்படுத்தா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி அக்கறை கொலை ஆதரவாளர் கலாச்சார காவலர் நடிகர் ரஞ்சித்தை பிக்பாஸ் வீட்டுக்குள்ள போயிருக்கிறாரு. அது சம்பந்தமான ஒரு வீடியோ கிளிப்பை நம்ம ஊருக்கு சோசியல் மீடியாக்கள்ல எல்லாம் வைரலா சுத்திட்டு இருக்குது.
வணக்கம் வணக்கம்.
ஓகே, உட்காருங்க சார்.
கோயம்புத்தூர்ல வந்திருக்காங்க என்னுடைய ஃப்ரெண்ட்.
வணக்கம் சார்.
நானும் வணக்கம். சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேன் சார். நீங்கள் சாப்பிட்டீங்களா சார்?
எங்கள் ஊரில் இது முதல்ல கேட்போம் எப்பவுமே.
எங்கள் ஊர்லேயும் கேட்போம் சார். அது வழக்கம் தான் சார் அது.
ரஞ்சித்துக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்ன வேலைன்னு எனக்கு புரியல. ஈயம் பித்தளை விற்கிறவங்களோட பீங்கான் கடைக்காரனுக்கு என்ன பேச்சு கூந்தல் வேண்டி கிடக்குதுன்னு எனக்கு புரியல. ஏன்னா ரஞ்சித்தெல்லாம் கலாச்சார காவலர்களாச்சே. இவங்க சொல்ற அந்த கலாச்சாரத்துக்கு நேர் எதிரான ஒரு ஐட்டம் தான் இந்த பிக் பாஸ் வீடுங்கிறது. அதுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் என்ன சாதி, என்ன மதம், நல்லவங்களா கெட்டவங்களா, என்ன இனம், எங்கிருந்து வந்தாங்க, எதுவும் தெரியாத அவங்களோட தான் ரஞ்சித் கிட்டத்தட்ட 100 நாளைக்கு மல்லு கட்டி ஆகணும். என்ன நடக்குதுன்னு பார்ப்பான். உள்ள போயும் அக்கறை கொலையின் அவசியத்தை பத்தி ரஞ்சித் வகுப்படுப்பாரா, இல்ல காசேதான் கடவுளடான்னு குப்புற உளுந்து கும்பிடுவாரா, என்ன பண்ணுவாருன்னு நமக்கு தெரியாத. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி கோயமுத்தூரை பத்தி பல மித்துகள் இருக்குது. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு மித்து தான் இந்த கோயமுத்தூர்காரங்கெல்லாம் ரொம்ப மரியாதையானவங்க, அவங்க கோபப்பட்டாலே கொஞ்சற மாதிரி தான் இருக்கும், கொலை பண்ணும்போது கூட கொஞ்சிக்கிட்டே தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற இந்த விஷயம். ஆக்சுவலா கோயமுத்தூரும் நம்ம மற்ற எல்லா ஊர்களுக்கும் கொஞ்சமும் குறைவில்லாத ஒரு கொடூரமான ஊர் தான். ஏன்னா கோயமுத்தூரும் இந்தியாவில் தானே இருக்குது. இந்தியாவில் எல்லா ஊரும் சாதிய சமூகமாக இயங்குற மாதிரி தான் கோயமுத்தூரும் இயங்குது. அது எல்லாம் யாருக்கும் எந்த சந்தேகமும் தேவையில்லை. அங்கேயும் அந்தந்த ஜாதிக்குள்ள மட்டும்தான், அதுவும் குறிப்பிட்ட சில பேர்த்துக்கிட்ட மட்டும்தான், குறிப்பிட்ட சில சொந்த பந்தங்கள்கிட்ட மட்டும்தான் கொஞ்சிக்குவாங்க. அண்ணா சாப்பிட்டீங்களாண்ணா, வாங்கண்ணா, உக்காருங்கண்ணா, நடந்தாண்ணா வந்தீங்க, சொன்னேன்னு தெரிஞ்சிருந்தா கார் அனுப்பிச்சிருப்போமேண்ணா அப்படின்னு கொஞ்சிக்குவாங்களே தவிர அங்கேயும் தனக்கு கீழேன்னு நினைக்கிற சாதிக்காரங்கள்ட்ட எல்லாம் அவங்க கொடூரமாக தான் நடந்துக்குவாங்க. அவன் கிடக்கிறான் டேஸு அப்படின்னு கொடூரமாக கேவலமாக தான் பேசுவாங்க. அதனால இந்த ஊர் பெருமை பேசுறதுனெல்லாம் சாப்பிட்டீங்களா, நீங்க இன்னும் சாகலியா, நேத்தே செத்த மாதிரி கேள்விப்பட்டான் அப்படின்னு எல்லாம் பேசி இது எங்க ஊர் பெருமைன்னு ஊர் பெருமையை பேசவெல்லாம் முயற்சி பண்ணாதீங்க. ஆக்சுவலா Vijay sethupathi எல்லாம் நீட்டா சாப்பிட்டு தான் வந்திருப்பாரு. சம்பந்தமே இல்லாம ஒரு டிவி ஷோல ஒரு செலிபிரிட்டியை பார்த்து சாப்பிட்டீங்கன்னு கேட்கறதெல்லாம் ஊர் பெருமை ஆகாத. அதையெல்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. உண்மையான ஊர் பெருமைங்கிறது என்னன்னா, உள்ளூர்ல உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற நீங்க கீழ் சாதின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற அவங்களையெல்லாம் நீங்க என்னைக்கு சரிசமமா நடத்துறீங்களோ, அவங்கள பார்த்து வாங்கண்ணா போங்கண்ணான்னு என்னைக்கு மரியாதையா பேசுறீங்களோ, அவங்கள பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்களோ, எல்லாத்துக்கும் மேல அவங்கள உங்களுக்கு சமமா உட்கார வச்சு சாப்பாடு போட்டு சரிக்கு சமமா நடத்தி நாம மேல அவங்க கீழெல்லாம் கிடையாது, நாமெல்லாம் ஒன்று தானே மனப்பூர்வமா உணர்றீங்களோ, அப்பதான் நீங்க ஊர் பெருமை பேசுறதுக்கெல்லாம் தகுதியானவங்களா மாறுறீங்க. Vijay sethupathi எல்லாம் நல்லா சாப்பிட்டுருப்பாரு, யாரும் அதை பத்தியெல்லாம் கவலைப்பட தேவையில்ல. அதுவும் பிக் பாஸ் ஷோவெல்லாம் ஆரம்பிச்சிட்டதுனால அவர் உடம்பு பெரிய அளவுக்கு பெருத்துறக்கூடாதுங்கிறதுக்காக சரிவிகிதமாக டயட் சார்ட் போட்டு கொடுத்துருப்பாங்க. அதன்படி அவர் திருப்தியாக சாப்பிட்டுக்கிட்டு தான் இருப்பார். நீங்கள் அவர் சாப்பாட்டை பற்றியெல்லாம் ரொம்ப யாரும் கவலைப்பட தேவையில்ல. திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களை மனுஷனாக மதிச்சிங்கன்னா தான் நீங்கள் ஊர் பெருமை பேசுறதுக்கு சரியான ஆளாகிறீங்க. அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.